Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஒரு கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் முப்பத் அப்போஸ்தலர் நான்காவது அதிகாரத்துல முப்பத்தி ஓராவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர்கள் ஜெபம் பண்ணின போது தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். அல்லேலூயா. அவர்கள் ஜெபம் பண்ணின போது தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். யாருன்னு கேட்டீங்கன்னா அப்போஸ்தலர்கள். கர்த்தருடைய பன்னிரண்டு அப்போஸ்தலர்கள் பாருங்க, அந்த நாட்கள்ல அவர்களுடைய ஊழியம் மிகவும் சிறப்பான ஒரு ஊழியத்தை அவர்கள் செய்து கொண்டு வருகிற காலகட்டத்துல அவர்கள் மேல் பொறாமை கொண்டு சதுசேயர், பரிசேயர், பிரதான ஆசாரியர்கள் அவர்களை பிடித்து அவர்களை பயமுறுத்தினார்களாம். என்ன பயமுறுத்தினார்கள் கேட்டினா, நீங்கள் இயேசுவின் நாமத்தை சொல்லக்கூடாது என்று சொல்லி அவர்களை அதிகமாய் பயமுறுத்தி, அல்லேலூயா, அவர்களை அடித்து துன்பப்படுத்தி, அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் பேசக்கூடாது என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டார்கள். இப்ப அப்போஸ்தலர்களுக்கு ஒரு ஒரு உள்ளத்துல ஒரு பயம், கர்த்தருடைய வசனத்தை அவர்களால் சொல்ல முடியவில்லை. இந்த நேரத்துல இந்த அப்போஸ்தலர்கள் என்ன செய்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் ஒருமனப்பட்டு ஜெபம் பண்றாங்க. அவர்கள் ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணும் பொழுது வசனம் சொல்லுகிறது, அந்த ஜெபம் பண்ணின போது அவர்கள் தைரியமாய் வசனத்தை மறுபடியும் சொன்னார்கள். அல்லேலூயா. அந்த தைரியம், இந்த தைரியம் எங்கிருந்து வந்தது அவர்களுக்கு கேட்டீங்கன்னா ஜெபம். அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவரை நோக்கி அவர்கள் ஜெபம் பண்ண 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 அவருடைய உள்ளத்துல ஒரு தைரியம். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ள ஒரு ஒரு தைரியத்தை கொடுத்தார். அவர்களுக்கு இப்போது தைரியம் வந்துவிட்டது. அவர்கள் மறுபடியும் போய் கர்த்தருடைய வசனத்தை அவர்கள் சொன்னார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு இன்னைக்கு தைரியம் இல்லையா உங்க வாழ்க்கையில? எதை எதை எந்த காரியத்துல உங்களுக்கு ஒரு தைரியம் இல்லை? பாஸ்டர் எனக்கு தைரியம் கிடையாது, எனக்கு எதையும் செய்ய எனக்கு தைரியம் கிடையாது, என் சூழ்நிலையை குறித்து எனக்கு தைரியம் கிடையாது, என் பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை குறித்து எனக்கு தைரியம் கிடையாது, எந்த ஒரு ஒரு என்னுடைய ஊழியத்தை செய்ய எனக்கு தைரியம் கிடையாது, என்னுடைய என்னுடைய பிரச்சனையில எனக்கு ஒரு தைரியம் இல்லை. அல்லேலூயா. இன்னைக்கு தைரியம் இல்லையா? ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு தைரியத்தை தருவார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை தைரியப்படுத்துவார். அல்லேலூயா. நீங்கள் பிறகு நீங்கள் உங்கள் காரியத்தை நீங்கள் செய்ய முடியும். அல்லேலூயா. பாருங்க, இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது. அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி ஒன்பது, சகோதரரே, கோத்திர தலைவனாகிய தாவீதை குறித்து நான் உங்களுடனே தைரியமாய் பேசுகிறதற்கு இடம் கொடுங்கள். யாரு கேட்டீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்ற, தைரியமாய் பேசுகிறதுக்கு இடம் கொடுங்கள். இயேசு கிறிஸ்துவை அவர்கள் பிடித்த பொழுது ஓடி போன அந்த பேதுரு இன்னைக்கு இன்னைக்கு ஜெபம் பண்ணின பிறகு அவர்களுக்குள்ள இருக்கிற ஒரு அசூர தைரியத்தை பாருங்க. கோத்திர தலைவர்களே, தைரியமாய் நான் பேச எனக்கு இடம் கொடுங்கள். இந்த தைரியம் எங்க இருந்து வந்தது?
ஜெபம். அல்லேலூயா. அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்களுக்குள்ள இந்த தைரியம் வந்தது. அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க உங்களுக்கு தைரியம் வேணும் அப்படின்னா நீங்க ஜெபம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. நீங்க பாருங்க, யாக்கோபை எடுத்துக்கொள்ளுங்க. யாக்கோபு ஏசா நானூறு மனுஷர்களோடு கூட உன்னை உன்னை கொன்று போட வருகிறான். தன் சகோதரன் ஏசாவுக்கு பயந்து அந்த நானூறு பேரோடு வருகிற அந்த செய்தியை கேள்விப்பட்ட யாக்கோபுக்கு ஒரு பெரும் பயம். அந்த பயத்துல அவன் என்ன செய்தான் கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைங்க, வேலைக்காரிங்க எல்லாரையும் முன்னாடி அனுப்பிட்டு அவனுக்கு தைரியம் இல்லாததுனால எல்லாருக்கும் பின்னாடி வரான். அவ்வளோ பயம், அவ்வளோ அவ்வளோ பயம். ஏசா தன்னை கொன்று போடுவான்ங்கிற பயம். அல்லேலூயா. தன் பிள்ளைங்க செத்தா எனக்கு கவலை இல்லை, மனைவி எல்லாரையும் முன்னாடி அனுப்பிட்டு தான் பின்னாடி வரான். தைரியம் கிடையாது. அல்லேலூயா. தைரியம் கிடையாது. ஆனா பாருங்க, அதுக்கப்புறம் அவன் போய் அந்த யாப்போக்கு ஆற்றங்கரையில இவர்கள் எல்லாம் அனுப்பி விட்டுட்டு அவன் பிந்தி தனித்திருந்தானா. தனித்து என்ன பண்ணா கேட்டீங்கன்னா, அந்த இரவு முழுவதும் யாக்கோபு ஜெபம் பண்ணினார். ஆண்டவரே எனக்கு தைரியத்தை கொடுங்க, ஆண்டவரே நீ ஏசாவின் கைக்கு என்னை தப்புவீங்கன்னு சொல்லி ஒரு ரா முழுவதும் ஆண்டவருடைய பாதத்தை பிடித்து அவன் போராடின பிறகு வசனம் சொல்லுகிறது, அவன் அவன் ஜெபம் பண்ணின பிறகு எல்லாரையும் முன்னாடி அனுப்பினா தெரியுமா, எல்லாருக்கும் முன்னாடி இவன் போக இவன் போக ஆரம்பித்தானா. வசனம் சொல்லுகிறது, முன்னாடி ஜெபத்துக்கு பின் ஜெப ஜெபம் பண்ணுவதற்கு முன்னாடி எல்லாருக்கும் பின்னாடி வந்தவன் ஜெபம் பண்ணின பிறகு எல்லாருக்கும் முந்தி இவன் போனானா. அல்லேலூயா. தைரியம் எங்க இருந்து வந்தது இந்த தைரியம்? யாக்கோபு ஜெபம் பண்ணினார். அல்லேலூயா. அந்த ரா முழுவதும் அவர் ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் அவருக்குள்ள ஒரு தைரியத்தை கொடுத்தாரு. இப்ப ஏசாவுக்கு நேரா எதிரிட்டு போகிறார். அல்லேலூயா. ஏசாவு குறித்த பயம் கிடையாது, கலக்கம் கிடையாது, நானூறு மனுஷர்களை குறித்த பயம் கிடையாது, ஒரு தைரியம் அவருக்குள்ள வந்தது. அல்லேலூயா. அப்போ இந்த ஜெபம், அந்த ஜெபம் பண்ணும்போதுதான் நமக்கு தைரியம் வரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எடுத்துக்கோங்க, அவர் கெத்செமனே தோட்டத்துல தன்னுடைய சிலுவை பாடுகளை குறித்து அவருக்குள்ள அவர் அவருடைய இருதயம் வியாகுலப்பட்டதாம். அந்த வியாகுலம் அவரால் தாங்கிக்க முடியாம அவர் போய் ஜெபம் பண்ணாரு. அவர் ஜெபம் பண்ணின பிறகு அவர் தைரியமா எதிர்கொண்டு போனார். அல்லேலூயா. அவர் அவர் அவரை எதிரிட்டு வந்தவர்கள் பின்னிட்டு விழுந்தார்களாம். அல்லேலூயா. தேவ ஆவியானவர் அவரை பலப்படுத்தினார், அவரை தைரியப்படுத்தினார். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த காலை நேரத்துல உங்களுக்கு தைரியம் இல்லையா? நீங்க ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் உங்களுக்கு அந்த தைரியத்தை தருவார். அல்லேலூயா. தைரியம் ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசியம். இன்னைக்கு தைரியம் இல்லாதனாலதான் நம்மளால எதுவுமே செய்ய முடியல. இந்த காலை நேரத்தை உங்களுக்கு தைரியம் வேணும்னா நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு தைரியத்தை தருவார். அல்லேலூயா. கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.